வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் திகதி இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுகிறேன். இது என்னென்றால் ஒரு சற்று ஆன்மீகமானதும் அதே நேரத்தில் நான் இந்த சாத்திரங்களை நம்புகிறேனா, என்னுடைய சாத்திரங்கள்ல என்ன நடக்கிறது, சாத்திரங்களை எவ்வாறு நம்பலாம், எவ்வாறு இந்த சாத்திரங்கள்ல இருக்கிறத காண்டம் பாவிக்கிறது, பார்க்கிறது போன்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கதைப்போம். முதலாவது எனக்கு இந்த காண்டங்கள்ல நம்பிக்கை இருக்கா, சாத்திரங்கள்ல நம்பிக்கை இருக்கா, கடவுள்ல நம்பிக்கை இருக்கா, நான் என்ன ராசி என்றதை ஒரு சின்ன ஒரு இதோட பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர். நான் பிறந்த ராசி வந்து மீன ராசி, பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசி. யார் சூனியம் செய்கிறேன்னா செய்யலாம், சூனியம் செய்து ஏதாவது நல்லது செஞ்சு விட்டீங்கன்னா தெரியும். சூனியம் செய்கிறேன்னா செய்யலாம். நான் பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசி. ஸோ நான் பார்க்குறேன் வழமையாக அந்த மீனராசி. பொதுவாக நான் இந்த நேரம் என்னுடைய ஜாதகம் எங்கே இருக்கண்டே எனக்கு தெரியாது. அதான் உண்மை. என்னுடைய ஜாதகம் எங்கே இருக்கன்றும் எனக்கு தெரியாது. அதே நேரம் இருக்கணும், என்னுடைய பத்திரமா இருக்கிறது.
சிம்ம லக்கினம் நினைக்கிறேன், சிங்க லக்கினம் நினைக்கிறேன். பூரட்டாதி நாலாம் பாதம் மீனம். ஸோ அந்த இடைக்கிட சர்ச் பண்றதால யூடியூப்ல ரெண்டு வீடியோ வந்து மாட்டினது. என்னது இது? இந்த வீடியோ அந்த யூடியூப்ல வந்து இந்த ரெண்டு வீடியோக்களும் என்னட்ட வந்து மாட்டினது. அதை விட ஒன்று ரெண்டு தலையங்கங்களை நான் போட்டிருக்கிறேன். அதை என்னுடைய வாழ்க்கையோட இணைச்சு பார்ப்போம். இந்த சாத்திரங்கள் சரி வருமா இல்லையா? எனக்கு இந்த முறை மாகாண சபை தேர்தல் என்ன நடக்க போகிறது, சாத்திரங்கள் என்ன சொல்லுறன்றதை பார்ப்போம். சாத்திரங்கள் என்ன சொல்கின்றது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். நான் நினைக்கிறேன் எல்லாரும் சாத்திரம் பார்ப்பா நினைக்கிறேன். காண்டன் நான் பார்க்கிறீங்களா? நல்ல எல்லாருமே சாத்திரம் பார்ப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதுல பெரும்பாலும் நாங்கள் எங்களுடைய என்ன சொல்றது, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய சமயம் எல்லாம் சாத்திரங்களோட தான் இருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முதலாவதை பார்த்தால் இந்த வீடியோனுடைய அந்த போட்டோவை பாருங்கள். அது என்ன சொல்லுகிறேன் என்றால், தனிமரமாக நிற்கும் மீனராசி. மீனராசி தனிமரமாகத்தான் நான் நிற்கிறேனா? ஆம், அதுல எந்த சந்தேகம் இல்லை. அவை சாத்திரம் சரி வருது. தனிமரமாக நிற்கும் மீனராசி. அதை விட வேற மே 14க்கு பிறகு நிகழப்போகும் அதிசயம். மே 14ஆம் தேதிக்கு பிறகு நிகழப்போகின்ற அதிசயம் என்று போட்டிருக்கிறார்கள். ஸோ மே 14ஆம் தேதி என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னென்றால் மே 14ஆம் தேதி தான் என்னுடைய வழக்கு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து என்ன விலத்தி வைக்க போற வழக்கும் மே 14ஆம் தேதி தான் திருப்பியும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, விவாதங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எதிர்கட்சி அந்த எதிர்த்தரப்புகளால ஒரு மோஷன் ஒன்றை போட்டு நான் நினைக்கிறேன் ஒன்று ரெண்டு பேப்பர் கட்டிங்கை அந்த வழக்கோடு இணைச்சிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் பொதுவாக என்னுடைய பாராளுமன்றத்திலே என்னுடைய கதை நிப்பாட்டப்பட்டது. பாராளுமன்றத்திலே நான் வெளியேற்றப்பட்டேன். நான் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களால் பெரும்பான்மை இது எடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு நான் போன்ற ஒரு சில விடயங்கள் வந்து அந்த பேப்பர் கட்டிங்னா அந்த வழக்கில் இணைச்சிருக்கணும் போல இருக்கிறது. இவர் பாராளுமன்றத்துக்கு தகுதி இல்லாதவர் என்றால் நான் நினைக்கிறேன் நான் இந்த வழக்கை வந்து பெருசா எடுத்துக்கொள்ளல. அதை ஒன்று ஒன்று விளங்கிக் கொள்ளணும். இந்த வழக்குல நான் தோட்டு போற சந்தர்ப்பத்துல அது கௌசல்யா நரேந்திரனுக்கு தான் போகும். அந்த வழக்கு வந்து கௌசல்யா நான் தோட்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி விலகுற சந்தர்ப்பத்துல என்னுடைய தங்கை கௌசல்யா நரேந்திரன், அப்ப நான் மேலே அந்த மேலே கேலரியில் இருப்பேன். கௌசல்யா என்னுடைய கதிரையில் இருக்கும்போது நான் அங்கே கேலரியில் இருப்பேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நான் நினைக்கிறேன் மே 14ஆம் தேதி தான் அந்த வழக்கு. ஆகவே மே 14க்கு பிறகு நிகழும் அதிசயம் என்று சொல்லியிருக்கார்கள். ஸோ அந்த மே 14 என்ன மாதிரியான அதிசயம் என்று இப்ப என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி போக வேண்டும் என்று இருந்தால் அது அவர்கள் அந்த ரிப்போர்ட் அன்றே கொடுத்திருப்பார்கள். பாராளுமன்ற பதவியில் நிற்கிறேன். அண்மையில கூட ஒரு சட்டத்திறனையோட கதை கேட்கல, அவர் கேட்டால் டாக்டர் அது பிரச்சனை வரான்னு. நான் சொன்னேன், இல்லையா, இல்லை நாங்கள் அதை எதிர்பார்த்து நாங்கள் உங்களுடைய இது போகும் என்று சொல்லி பாராளுமன்ற பதவி உறுப்பினர் பதவி போகும்னா நானும் அதை எதிர்பார்த்தேன். எனக்கு அது I don't care. ஏனென்றால் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த கஷ்டப்பட்டு கனகாலம் கொடி தூக்கி பொய் சொல்லி ஒட்டுக்குழுக்களாக இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக நான் எப்பவுமே வந்த ஆள் இல்லை.
நான் என்னுடைய நியாயமான கோரிக்கைக்காக மக்களுக்காக போராடினால பொதுமக்கள் என்ன இந்த பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். இந்த பாராளுமன்றம் இல்லை என்றால் எனக்கு அடுத்த என்னுடைய களம் மாகாண சபை. அதுல எந்த சந்தேகம் இல்லை தானே உங்களுக்கு? மாகாண சபையில் நான் இந்த மாகாண சபையில நிற்க வேண்டும் என்றது நிற்கக்கூடிய ஆசைப்படுறேன். ஒருக்கா தூக்கி அடிச்சு காட்டுறேன், அவ்வளவுதான். ஒரே ஒரு தடவை இந்த மாகாண சபையை நான் தூக்கி அடிச்சு காட்டுறேன். நீங்கள் எனக்கு என்னுடைய கட்சிக்கு வாக்கு போடுவீர்களா இருந்தால் நான் கணக்கை கேட்கிறேன். உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் நான் எப்படி ஆட்டி, நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற சகல வேற்ற கண்ணிலையும் கண்விட்டு ஆட்டி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே தமிழரசு கட்சியிட்ட நீங்கள் கொடுத்த நீங்கள் மாகாண சபையை அவர்கள் என்ன செஞ்சவர்கள்? EPDP எதிர்கட்சியா இருந்தவொண்டு தமிழரசு கட்சியை வச்சோண்டு என்ன செஞ்சவ? அவ்வளவு காலம் வந்த காசுகளை திரும்ப போனது, சீனியில கொள்ளை அடிச்சது, கிளிநொச்சியில இருக்கிற அந்த தண்ணியை வந்து யாழ்ப்பாணம் கொண்டு வராமல் தான் யாழ் மக்களை வந்து தண்ணி இல்லாம சாக வைக்கிறது தான் அந்த மாகாண சபை செய்தது. உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை தான் நான் கேட்கிறேன். ஒரு தடவை மாகாண சபை கையில வருமா இருந்தா அதுக்கு பிறகு எந்த வைத்தியசாலையிலையும் வைத்தியர்கள் 8 மணிக்கு டானு நிப்பினோம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மாகாண சபையில இருக்கிற வைத்தியசாலை இல்லாம யார்கிட்ட போக போகுது? ராமநாதன் அர்ச்சுனா தான் வரப்போகுது. வைத்தியர்கள் 8 மணிக்கு நிப்பினோம், 4 மணிக்கு தான் போவினோம். அதுல எந்த ஓவர் டைம் செய்யற டாக்டர் அவருடைய டியூட்டி தொடங்குறது 10 நிமிஷத்துக்கு முன்னாவே வந்து நிற்பார். யாருமே கள்ளமாக ஓவர் டைம் எழுத போறது இல்லை. நான் இப்போ சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இப்ப இந்த வைத்தியர்கள் குழுமமும் வைத்தியர்களோட சேர்ந்து நிற்கிற குழுமமும் என்ன செய்ய போதென்றால் என்ன எதிர்க்கும், எப்படியோ என்ன எதிர்க்கும். ஆனால் நியாயமாக வேலை செய்கிற வைத்தியர்களுக்கு வந்து நான் அதையும் சொல்லுறேன். என்னுடைய நியாயமாக வேலை செய்கிற வைத்தியர்களுக்கு அவர்களை இன்னும் சிறப்பாக வச்சிருக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணேன். மேக்ஸிமம் நான் டாக்டர் தானே. என்னுடைய சகோதரர்களும் என்னுடைய நண்பர்களும் ஜூனியர்ஸும் சீனியர்ஸும் தானே இப்போ இந்த வைத்தியர்களாக இருக்கிறார்கள். ஆகவே உண்மையான நல்ல வைத்தியர்கள் வந்து நியாயமா எந்த நேரமும் கோல் பண்ணி அர்ச்சுனாவோட கதைக்கக்கூடிய இருக்கும். மச்சான் இப்படி ஒரு பிரச்சனைடாப்பா ஹாஸ்பிட்டல்ல, இது இல்லை அது இல்லைன்னு கதைக்கிற அளவுக்கு வைத்தியசாலையை வச்சிருப்பேன் நான். அது சாதாரண எம்ஓவா இருந்தாலும் சரி, டிரெக்டரா இருந்தாலும் சரி, ஆடியா இருந்தாலும் பிடியா இருந்தாலும் என்னுடைய நண்பர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் குழப்படி செய்கிற வைத்தியர்கள் இந்த வைத்தியசாலை இந்த ஜிஎம்ஓ இந்த ஒரு ஆட்டம் ஒன்றுமே நடக்காது மாகாண சபையில். அடிச்சு சொல்றேன் நான். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி இந்த ப்ராமிஸ் உங்களுக்கு தரலாம். வைத்தியசாலையில் அந்த வைத்தியர்கள் நோயாளர்களை வெளியே திரட்டி போட்டு அடிச்சு போட்டு பிரச்சனை போட்டு வழக்கெடுக்க போன உடனே ஸ்ட்ரைக் அடிக்கிற அந்த இந்த மாகாண சபையில பெரும்பான்மையால ஒரு தீர்மானம் எடுத்து வைத்தியர் நீக்கப்படுவார். அது எந்த சந்தேகம் இல்லை. அவருக்கு இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணப்பட்டு இந்த கூத்து இந்த ஜிஎம்ஓ எல்லாம் இங்க அடிக்கலாம். நீங்கள் எத்தனை நேரத்தில் அடிச்சாலும் நான் அடிப்பேன். மக்களுக்கு இப்ப அன்றன்றாடைக்கு ஒவ்வொரு ஒரு கொலை அங்க இங்க விளைவுகளை நியூஸாகத்தான் இருக்குது. ஆனா இந்த விடயங்கள் வந்து நான் ஒன்று முதலாவதா செய்வேன் மாகாண சபையில. சோ மாகாண சபையை பற்றி நான் கதைப்பேன். நான் என்ன செய்வேன் சொல்றேன். மாகாண சபையில என்னென்ன பலங்கள் இருக்கு பலவீனங்கள் இருக்குன்னு தயவு செய்து இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. என்னடா காசுகள் கோடிக்கணக்காக காசுகளை போட்டு என்னால பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு மாகாண சபையில் நிக்கலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம.
இந்த பாராளுமன்ற பதவியை இழப்பேனாக இருந்தால் மாகாண சபையில் 30 மாகாண சேர்ந்து உங்களுக்கு எந்த சந்தேகம் இல்லை தானே. பெரிய பெரிய நல்லவர்களை எல்லாம் நான் இந்த மாகாண சபையில மும்முரமாக வேலை செய்யும்.
குருவுடைய பார்வை பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம்.
அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். சிறப்பான என்னுடைய சொந்தக்காரரானாலும் சொந்தமில்லாட்டி வைத்தியர்கள், இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், லாயர்ஸ், அக்கௌண்டன்ட்ஸ் இப்படியான ப்ரொஃபஷனல்ஸை போட்டு தான் நாங்கள் மாகாண சபையில உபயோகிப்போம்.
இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார்.
போட்டு மாகாண சபையில சுரேஷ்குமார் பிரேமச்சந்திரன் போட்டு ஆயுதம் வேலையை
நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார்.
ஒரு நாளுமே நான் சேர்க்க மாட்டேன். அதால தான் கயதர்மார் பொன்னம்பலத்துக்கும் எனக்கு ஒத்து போகாத விடயம் என்னெல்லாம் தெரியும்.
அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மத்தவங்க எல்லாம் அப்புறமா தான்.
பயன்படுத்துறதால ஒரு லிமிட்டுக்கு மேலே ஏனென்றால் அவர் நிற்கிற இடம் இல்லை.
அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார்.
அவர்கிட்ட தூக்கி கொண்டு இருக்கிறது பழைய செருப்புகளும் பழைய நாங்கள் குடிச்சு போட்டு லெமன் பேக்குகளும்
தமிழ் நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம்.
ஷாப்பிங் பேக்குகளும் அவருடைய அந்த கதையை மிதந்து கொண்டிருக்கிறேன். நான் அதை திரும்ப சொல்றேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். நாங்கள் இந்த மாகாண சபைக்கு இப்போ எங்களுடைய வழக்கு 14ஆம் தேதி இருக்கு.
என்னைக்குமே பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும்.
14ஆம் தேதி எனக்கு தடை விழும்.
அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார்.
கௌசல்யா வந்து சத்திய பிரமாணம் பாராளுமன்ற உறுப்பினராக போகும்.
குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க.
அது எந்த சந்தேகம் இல்லை தானே. நான் தான் கௌசல்யாவினோட டிரைவர்.
பார்க்கலாமா?
மறுபடியும் என்னுடைய பேர் டிரைவராக மாற்றப்பட்டு அவருடைய பர்சனல் செக்ரட்டரியாக மாற்றப்பட்டு கௌசல்யா வந்து பாராளுமன்ற உறுப்பினராக போவோம்.
மீன ராசிக்கு என்னைக்குமே ஒரு நட்பு வட்டாரம் இருந்து கொண்டே இருக்கும். யாரோ ஒருத்தவன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டே இருப்பான், ஒரு கான்டாக்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
அவ்வளவுதான். வேற எந்த வித்தியாசம் பேர் தான் மாறும்.
ஏன்னா நீங்க குருவுடைய ராசி.
அவர் வைத்தியர்
யாரோ ஒரு குருமார்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அவருடைய டிரைவராக இருந்தபடி பின்னுக்கு நிக்க மாட்டேன், வடிவாக இருக்கும்.
ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, என்னைக்குமே எந்த குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, மீன ராசிக்காரவங்க யாராவது ஒண்ணு சொல்றதை கேட்டு நடந்துகிட்டே இருக்கு.
சரிதானே? நாங்கள் இந்த வீடியோக்கு வருவோம். இந்த வீடியோ என்ன?
ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட இருக்கிற பெரிய பண்பு என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய தனிப்பட்ட பண்பு. சார், நான் எப்பேற்பட்ட விஷயத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணுவேன் சார். நான் எப்பேற்பட்ட விஷயங்களையும் பேசி சாதிச்சிருவேன் சார். நான் எப்பேற்பட்டவங்கள்ட்டையும் நான் பிடிவாதமா இருந்து அவங்கள என் பக்கம் இழுத்துருவேன் சார். இதை தான் நீங்க மைண்ட்ல போய் ஏத்திக்கணும். இதை தான் குரு சொல்றார். இந்த மூணு விஷயத்துல நீங்க மாறவே கூடாது. நான் கோவப்பட்டேன் சார், நான் பிடிவாதமா இல்லை சார், நான் போடான்னு விட்டுட்டு வந்துட்டேன் சார், நான் வந்து என் பக்கம் அவங்களை இழுக்கணும்னு நினைக்கவே இல்லை சார், அது ஏன் சார் அவங்கள என் பக்கம் இழுக்கணும், விருப்பம் இருந்தால் என் பக்கம் வரட்டும் அப்படின்னு நான் நினைச்சேன் சார். இது மாதிரிலாம் திங்கிங்குள்ள போயிடக்கூடாது. இது என்னைக்குமே எந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது. நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தை நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம குரு வந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம குரு வந்தாலும் சரி, ஜென்ம குரு வந்தாலும் சரி, கண்ட குரு வந்தாலும் சரி, எல்லா குரு உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா நீங்க குரு ஆட்சி பெற்றவர். உங்ககிட்ட உங்களுடைய மறைந்து குரு இருந்துகிட்டே இருப்பார். உங்களுடைய குரு இருப்பார், பயணத்திலே இருப்பார். உங்க ராசிக்கு 10வது வீடும் குருவோட வீடு. அதனால என்ன, உயர்ந்த லாபம், உயர்ந்த நிலை. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் 4 பேருக்கு சம்பளம் கொடுக்கிற இடத்துல இருப்பீங்க, வேலை வாங்குற இடத்துல இருப்பீங்க. உங்களால 10 பேர் சாப்பிடுவான், உங்களால 2 பேர் நிம்மதியா இருப்பான், 2 பேருக்கு வழிகாட்டுவீங்க. ஒண்ணு இல்லாதவனெல்லாம் தூக்கி பக்கத்துல வச்சுக்கிட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட குருவுடைய ஆசீர்வாதம் வாங்கின மீனராசிக்கு குரு எங்க கெடுக்க போறாரு? கெடுக்க மாட்டாரு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், நான் சொன்ன அந்த மூணு விஷயத்த நம்ம வாக்கியா தகராற மாத்தக்கூடாது.
என்னைக்குமே சொல்லுவாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம கைக்குள்ள வச்சுக்கிறவங்க தான் பெரிய ஆளாகலாம். கைக்குள்ள வச்சுக்க தெரியாதவங்க பெரிய ஆளாவே ஆக முடியாது. ஒரு உதாரணம், ஒரு 50 காசு இருக்கு, இல்ல ஒரு ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த கையில வச்சு இப்படி மூடிக்கிறோம். நீங்க யாருக்கிட்ட காட்டினாலுமே இப்படி கையில வச்சுக்கணும். அவர் என்ன பண்ணுவாங்க, இந்த மீனராசிக்காரர் என்னமோ வச்சிருக்காருங்க அவர் உள்ள என்னமோ, ஆனா பொய்யாவும் இருக்கக்கூடாது. இதுல ஒரு ரூபாய் இருக்கணும், கையில வச்சுக்கணும். அவர் என்னமோ வச்சிருக்காருங்க, உங்க பக்கத்திலே இருப்பாங்க. தேவைப்படும் போது இதுல இருந்து ஒண்ணு எடுத்துக்கிற மாதிரி எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா எடுக்கிற மாதிரி பாவனை பண்ணா கூட போதும், எடுக்க கூட வேணாம், இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும்னு. இதுலயே உங்க காலம் ஓடிக்கிட்டு இருக்கும். இதுதான் உங்களுக்கு கிடைக்கிற வரமே. உங்கள்கிட்ட யாருமே எதுவும் வாங்க மாட்டாங்க. நீங்க எடுக்கிற மாதிரி தான் வேணாம்னுவாங்க, ஆனா இருக்கிற மாதிரி கையில காட்டணும். இதுல என்ன பெரிய நமக்கு பிரச்சனை? இது இருந்துட்டாலே போதும், குரு உங்க பக்கம் இருக்காருங்கிறது தெரிஞ்சிடும். நீங்க எங்கேயுமே போராட வேண்டாம், நீங்க தெளிவாக இருங்க. குரு உங்க பக்கம், குருவின் அருள் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த மீனராசிக்கு மூன்றாவது இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு வருகிறார். Fourth place. நாளும் நமதே, நாளை நமதே. நாளை நமக்கு, நாளும் நமதே. எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வடக்க, தெற்க, கிழக்க, மேற்க, எந்த திசையில போறோம் எப்படி போறோம்னு இல்லை, போற இடம் கோயில், அவ்வளவுதான். போற வழியை பத்தி கவலைப்படாதீங்க. போய் சேர்ற இடம் கோயில், அதுதான் குரு. போற வழி அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், அதெல்லாம் யோசிக்க கூடாது. உங்களுக்கு நாலு பக்கமும் வழியை திறந்து விட போறாரு. ஆனா சேஃபா பயணம் பண்ணுங்க. இந்த அர்த்தாஷ்டம குருவாக உள்ள வரார். என்ட்ரி ஆகிறது அர்த்தாஷ்டம குரு, நாலாம் இடம். இந்த மூணாம் இடத்துல குரு இருந்து உறவுகளால் அசிங்கப்பட்டோம், உறவுகளால் அசிங்கப்பட்டோம். சோதரன் சோதரின்வாங்க, சகோதரன் சகோதரிகளால் அசிங்கப்பட்டோம், குடும்பத்தால் அசிங்கப்பட்டோம். உன்னால முடியாது, நீ வேல்யூபிள் இல்லாத பர்சன் நம்மள சொல்லிட்டாங்க. சில பேர் பணம் காசை தான் நம்மள்ட்ட எதிர்பார்த்தாங்க. சில பேர் நாம முன்னேறது பல பேருக்கு பிடிக்கல, நீ மட்டும் நல்லா இருக்கேன்னு வெளிப்படையாவே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. ஏறத்தாழ குரு நிறைய பாடத்தை உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டார். இது உண்மைதான். கடந்த மூணாவது இடத்துல இருக்கும்பொழுது சில உறவுகளால் சில பாடத்தை, ஏன் பெத்த பிள்ளைங்க கூட உங்களை கேள்வி கேட்டுருவாங்க, பெத்த அப்பா கூட பிள்ளைகளை கேள்வி கேட்டுருவாங்க. யாருக்கு இந்த மீனம் இருக்கோ, இந்த குரு மீனராசியா இருக்கீங்களோ அவங்களுக்கு எதிராளிகள் கேள்வி கேட்டுருவாங்க. அதனால என்ன ஆகும், உங்களை கொஞ்சம் வலி வந்துடும், பெயின். இப்படி இந்த கேள்வி நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு. இதையெல்லாம் கடந்து இப்ப வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் பதில் சொல்ற இடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்ப நீங்களே வாதாட போறீங்க, நீங்களே தீர்ப்பு சொல்ல போறீங்க. படிக்காதவன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, சிவாஜி கணேசன் ஒரு கேரக்டர் நடிப்பார்.
ஜட்ஜா வருவாரு, அப்புறமா அவங்களுடைய வாதிக்காக அவரே இறங்கி வாதாடுவார். அது மாதிரி இப்போ உங்க டைம், குருவே இப்போ உங்களுக்கு வாதாட போறார். உங்க பக்கம் உள்ள நியாயத்தை எதிர்கொண்டு உங்களுக்கு ஜெயிக்க வைக்க போறார். குரு தான் தீர்ப்பு சொல்றவர், ஆனா குரு உங்களுக்காக வாதாட போறார். இப்பேற்பட்ட அருமையான ஒரு பொசிஷன். அதனால கண் கலங்கி நிக்காதீங்க மீனராசிக்காரர்களே, கலங்கவே கலங்காதீங்க. நீங்க கவுந்துடல, கஷ்டப்படல, உங்களை வந்து தள்ளி விட்டுல, உங்களை வருத்தப்பட வைக்கல, இப்ப எல்லாம் உயர்த்த போறார். கடந்த காலத்துல நடந்த சில உறவுகளை பத்தி உண்மைகளை தெரிந்து கொண்டோம், உலகத்தை பத்தி உண்மையை தெரிந்து கொண்டோம், அவ்வளவுதான். சில லெசன் எடுத்து கொடுத்தார். இப்ப அதே குரு நம்ம கிட்ட இறங்கி நமக்காக வாதாட போறார், ஜெயிக்க வைக்க போறார், சுகபோகத்தை கொடுக்க போறார். சில பேர் இடமாற்றம், பிளைட்ல ஏறி நீங்க வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பிளைட், கடல் கடந்த வாணிபம், கடல் கடந்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, நிலம் வாங்குறது, பூமி உங்க பேர்ல ஒரு பூமி வாங்குற நேரம். இந்த ஃபோர்த் பிளேஸ் அர்த்தாஷ்டம சனிங்கிறது என்னன்னா, சனி பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுப்பார். அர்த்தாஷ்டம குரு அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து நம்மளை உயர்த்தி கொடுப்பார். அப்ப உங்க லைஃப்ல இது வரைக்கும் ஒரு பேஸ்மெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்ப குரு என்ன பண்ணுவாருன்னா அதை உயர்த்தி கொடுக்க போறார். இந்த வீடெல்லாம் கட்டும் போது லிண்டல்ல போட்டுவாங்க, பாத்திருக்கீங்களா? அதான் சனி உங்களுக்கு பேஸ்மெண்ட் அதை கொடுப்பார். குரு அதுல இருந்து 4 தூணை கொண்டு வந்து மேலே ஏத்தி உங்களை ஃபுல்ஃபில் பண்ண வைப்பார். அப்ப என்னன்னா இப்ப நிறைய குருமார்களுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்க. யாவனை பார்த்தாலும் கால் விழுங்க, தப்பு இல்லை, பிளெஸ்ஸிங். முனிவர்கள், ஞானிகள், சன்னியாசிகள் எல்லாத்தையும் காலில் விழுங்க, தப்பு இல்லை. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி சொல்லி கொடுத்தவன், சண்டை போட்டவன கூட காலில் விழலாம், தப்பு இல்லை. அண்ணா ஏன்னா வயசுல பெரியவனா இருப்பான், மாமா நமஸ்காரம் பண்ணு மாமா, நான் நமஸ்காரம் பண்றேன் மாமா, ஆசீர்வாதம் பண்ணு மாமா. என்ன பெரிய விஷயம், என்ன சண்டை? சண்டை போட்டவனே நம்ம திக்குமுக்காட வைக்கணும். இந்த நேரம் ஃபுல் அண்ட் ஃபுல் மணி மைண்ட்ல இப்ப நீங்க இருக்கணும். 4வது இடம் குரு வந்துட்டாருன்னா உங்களை உயர்த்த போறாருன்னு அர்த்தம். இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல நேரம் தேவை. நிறைய பாடம் கத்துப்பீங்க. சில பேருக்கு புதுசா படிக்கிறதுக்கெல்லாம் ஆசை வரும். உங்க மூளை வேற மாதிரி தான் வேலை செய்யும். முடியாது, நடக்காது, கிடைக்காது, இந்த வார்த்தையே இனிமே வராது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்னமோ ஒன்று செய்யணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ்ல நம்மளை கொண்டு போகும். இதுதான் ஃபோர்த் பிளேஸ்.
ஆனா சில பேரை பிரிய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில உறவுகளை பிரியிற மாதிரி இருக்கும், பிடிக்காது, வெறுப்பு வரும். பிரிவு வந்தா பிரிங்க, தப்பு இல்லை, அப்பதான் முன்னேற்றம் கிடைக்கும். சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டு இப்படியே தேய்ச்சிக்கினே இருக்கிறதுல என்ன இருக்கு? ஒரு இடமாற்றம் வருது, தைரியமா இடமாற்றத்தை சந்திங்க. இந்த இடமாற்றம் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஆக குருவால் கெடுதல் இல்லை. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. குரு கோடி நன்மைகளை கொடுக்க போறார். நிச்சயமாக அர்த்தாஷ்டம குருவை பொறுத்த வரைக்கும் ஈடில்லாத நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போறார், உயர்ந்த தரத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். வாழ்த்துக்கள் பிள்ளை தமிழ் நேயர்களே. இந்த மீனராசிக்கு குரு பெயர்ச்சி சிறப்பை கொடுக்குது, செழிப்பை கொடுக்குது, நிச்சயம் வெற்றியை கொடுக்குது. மகிழ்ச்சி என்னைக்கும் குறைவிருக்காது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
சரி, அப்போது இவருடைய இந்த குருபெயர்ச்சி பலன்படி மீன ராசி வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போறோம். ஸோ இந்த நிமிடத்தை நான் யோசிக்கிறேன், இந்த 14ஆம் தேதி இந்த வழக்குகளுக்கு ஏதாவது நடந்தால் அதில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமாண்டா இல்லை. என்னுடைய டார்கெட் மாகாண சபை. இந்த மாகாண சபையில நான் வெல்ல வேணும், என்னுடைய மக்களுக்காக உண்மையான சேவை நான் செய்ய வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த 14ஆம் தேதி நடக்க போகின்ற இந்த மாற்றங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நினைக்கிறேன். அதுக்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன். நான் நினைக்கிறேன் பொதுவாக நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகள் எனக்கு எதிராக திரும்பலாம். அவ்வாறு திரும்பினாலும் நான் மாகாண சபையிலே என்னுடைய மக்களுக்காக நிற்பேன். அந்த வழக்குகளின் அடிப்படை என்ன, எதற்காக அந்த வழக்குகளை போட்டிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக நான் ஆறுதலாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுகிறேன். ஆனால் இதுதான் தற்போதையில் இருக்கின்ற நிலைமை. இதே நேரம் நாங்கள் பார்ப்போம், இரண்டாவதாக இன்னொரு வீடியோ ஒன்றினை பார்ப்போம். அதையும் வந்து நான் உங்களுக்காக தாரத்துக்கு ஆசைப்படுறேன்.